யோக மீடியா நேயர்களாகி உங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் சிறப்பாக இருப்பீங்கன்னு நம்புகிறோம். இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கக்கூடிய வர்ம புள்ளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா thyroid. பல பேருக்கு வந்துட்டு இந்த thyroid சுரப்பி அப்படின்றது வந்துட்டு சீராக சுரக்காமல் ஹைப்பர் thyroid அல்லது hypo தைராய்டாக மாறிடுது. அந்த hypo thyroid அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உடல் எடை வந்து கூடிக்கிட்டே போகும், சோம்பல் அதிகமாக இருக்கும், வேலைகளை வந்து செய்ய முடியாத அளவுக்கு வந்துட்டு போயிட்டுருக்கும். இந்த ஹைப்பர் thyroid அப்படின்றது வந்து ஏற்கனவே வந்துட்டு அவங்க இருக்கக்கூடிய அந்த உடல் நிலையை விடவும் மெலிந்து போவாங்க. அப்போ வந்து லீன் ஆகிட்டே போவாங்க. அவங்களுக்கும் வந்துட்டு உடலில் வந்துட்டு சோர்வு இதெல்லாம் வந்துட்டு அதிகமாகிட்டு இருக்கும். இந்த வர்ம புள்ளிகளை தொடர்ந்து இயக்கும்போது உங்களுக்கு வந்து இந்த தைராய்டிலிருந்து ஒரு விடிவு வந்துட்டு கட்டாயமாக வந்து கிடைக்கும். அதில் மாறுதல் வந்து உண்டாகிறது வந்து நீங்களே வந்து பார்க்கலாம். இதுக்கு வந்து முதல்ல வந்து நாம் வந்துட்டு உணவு முறையில் மாற்றம் கொண்டு வரணும். வெள்ளையாக இருக்கக்கூடிய உணவுகள் எல்லாத்தையுமே வந்து தவிர்த்துட்டு வர்றது நல்லது. குறிப்பாக வந்து முட்டை, பால் இந்த மாதிரி வந்துட்டு அசைவங்கள் இதையெல்லாம் வந்து தவிர்த்துட்டு அதோடு அந்த பயிற்சியை செஞ்சுட்டு வரும்போது நம்ம உடம்புல வந்துட்டு ஒரு நல்ல மாறுதல் வந்துட்டு உண்டாகும். ஒரு மூன்று வர்ம புள்ளிகளை வந்து பார்க்க போகிறோம். அது எப்படி எவ்வளோ நேரம் செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஹைப்போ தைராய்டுன்னு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் உங்களுடைய இந்த விரலை எடுத்துக்கோங்க. இந்த நாலு விரலையும் இங்கே வச்சுக்கோங்க. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு மடக்கு, இங்கே ஒரு பெண்டு வருது, ஒரு ஜாயின். இதுக்கு இடைப்பட்ட ஒரு லேசான ஒரு பள்ளம் வரும். இந்த இடத்துல வந்துட்டு உங்களுடைய அடுத்த விரலை வச்சுட்டு அப்படியே வந்து இந்த புறமாக வந்துட்டு ஒரு முப்பது முறை வந்துட்டு மேல் நோக்கி வந்து தடவுங்க. இந்த பக்கம் அதே போல் வந்துட்டு இந்த மித்த நாலு விரலையும் இங்கே வச்சுட்டு இந்த பகுதியில் ஒரு முப்பது முறை வந்து மேல் நோக்கி வந்துட்டு அப்படியே தள்ளுங்க. ஹைப்பர் thyroid அப்படின்னாக்கும் அந்த ஹைப்பர் தைராய்டுக்கு இதே மாதிரி வச்சுட்டு இதை வந்து கீழ் நோக்கி நீங்கள் வந்துட்டு அழுத்துங்க. இந்த கையிலையும் அது மாதிரி நாலு விரலையும் அந்த பக்கம் வச்சுட்டு இந்த பெருவிரலால் வந்துட்டு இந்த மாதிரி வந்து கீழ் நோக்கி இதை பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து வந்துட்டு முப்பது முறை வந்துட்டு காலையிலையும் முப்பது முறை மாலையிலையும் செஞ்சுட்டு வரும்போது எந்த தைராய்டுக்கு எப்படி பண்ணணுமோ சொல்லியிருக்கிறத வந்து சரியாக பார்த்துட்டு சரியாக செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாக்கும் ஒரு நல்ல மாறுதல் வரும். அடுத்து வந்து நம்ம வந்து இந்த விரல்களை வந்து இப்படி வச்சுக்கலாம். இந்த மாதிரி கோர்த்து வச்சுட்டு பெரு விரலை மட்டும் இப்படி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு நாம் வச்சுட்டு ஒரு டூ மினிட்ஸ் வரைக்கும் வந்துட்டு இப்படியே வச்சுருக்கலாம். நீங்கள் உட்காந்துட்டு பண்ணணுன்னாலும் உட்காந்துட்டு பண்ணிகிட்ருக்கலாம். அப்படி இல்லை நின்றுட்டு பண்ணணுன்னாலும் நின்றுட்டு வந்து நீங்கள் பண்ணலாம். இது வந்து காலை மாலை வந்துட்டு பண்ணுறது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். திரும்பவும் எடுத்துகிட்டு திரும்பவும் இந்த மாதிரி வந்துட்டு ஹோல்ட் பண்ணிவிட்டு திரும்பவும் இந்த மாதிரி வச்சுட்டு இதை ஒரு டென் டைம்ஸ்லேருந்து டுவெண்ட்டி டைம்ஸ் வரைக்கும் வந்துட்டு டூ மினிட்ஸ் வரைக்கும் வச்சுருந்துட்டு திரும்ப வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு தொடர்ந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டு வரும்போது சிறப்பாக இருக்கும்.
அதே போல் பார்த்திங்கன்னா இந்த மூன்று விரலையும் நாம் வந்துட்டு தொடுற மாதிரி வந்துட்டு வச்சுக்கலாம். வலது கையில் செய்யும்போது, இடது கையில் செய்யும்போது அந்த ரெண்டு ரெண்டு விரலை வந்து நீட்டிட்டு இந்த மூன்று விரல்களால் வந்து இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் வரைக்கும் வச்சுட்ருக்கலாம். இந்த ஒவ்வொரு பயிற்சி செய்யறதுக்கு இடையிலையும் வந்துட்டு நீங்கள் வந்து மூச்சு பயிற்சி வந்து செஞ்சுக்கலாம். இதை செய்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மூச்சு பயிற்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்ப வந்து அடுத்த எக்ஸசைஸ் வந்து நீங்கள் வந்து செய்யலாம். இந்த மாதிரி வந்து தொடர்ந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டு வரும்போது இந்த தைராய்டில் வந்துட்டு அந்த சுரப்பிகளில் வந்து இயல்பான மாற்றங்கள் வந்து வர ஆரம்பிக்கும். தொடர்ச்சியாக ஒரு மாதத்திலிருந்து மூன்று மாதங்கள் வரைக்கும் இதை செய்யணும். இதை செஞ்சு பாருங்கள், நலமாக இருக்கும். நன்றி.
நம்ம ஆண்டனி சாரோட மற்ற வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம யோகம் சேனல்ல மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க.